Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து ஸோ பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பை வந்து இன்றைக்கி சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் தேதி இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன பொருட்கள் அவங்க அதில் கொடுத்துருக்குறாங்க, ஸோ ரொக்க பணம் அதில் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஒரு ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து ஸோ இன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற வகையில் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொடங்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, அப்புறம் ஒரு முழு கரும்பு உள்ளிட்டவற்றை மூணு பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையால் வந்து பொதுமக்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேட்டி சேலைகளும் அந்த பரிசு தொகுப்பில் இணைச்சி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கான ஆயிரம் ரூபா ரொக்கப்பணம் சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் அவர்கள்ட்டேருந்தும் ஸோ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்தும் ஒரு அஃபிஷியலான தகவல் தெரிய வரல. ஸோ நேற்று ஈவினிங்குள்ளே தெரிய வரும். அந்த ரொக்கப்பணம் சம்மந்தமாக கலந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, தீவிர ஆலோசனையில் இருக்கிறாங்க, மறுபரிசீலனை பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிற அடிப்படையில் ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்போட இந்த ஆயிரம் ரூபா ரொக்க பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தொடங்கி வைக்கும் போது ஆட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு வருத்தமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கிடையே ஒரு இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் ரூபா ரொக்க பணம் சம்மந்தமாக எப்போ வேணாலும் அறிவிப்பு வெளிவரலாம் அப்படிங்கிறதையும் பல அரசியல் வட்டாரங்கள்லேருந்து தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பை அந்த ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் நம்ம முதலமைச்சர் வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ இனிமேல் பொதுமக்களுக்கும் சரி ரேஷன் ஷாப் மூலியமா இன்னையிலேருந்து கடந்த மூணாம் தேதியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோக்கன் விநியோகம் வந்து இந்த நியாய விலைக்கடை ஊழியர்கள் மூலியமா வழங்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த ஒன்பதாம் தேதி, அதாவது இன்னைக்குலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் வந்து இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கணும் அப்படிங்கிற வகையில் ஸோ முதலமைச்சர் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ எல்லா பொதுமக்களுக்கும் இன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதிமூணாம் தேதிக்குள்ள அனைத்து மக்களுக்கும் கொடுத்து முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரொக்கப்பணம் சம்மந்தமாக இன்னும் மறுபரிசீலனையில் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் நம்ம அரசியல் வட்டாரங்களையும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரொக்கப்பணம் சம்மந்தமாக வேறு ஏதாவது எனக்கு அப்டேட் எனக்கு அது தெரிய வந்ததுன்னா நான் உங்களுக்கு அப்படியே உடனுக்குடன் அப்டேட் பண்ணுற கவலைப்பட வேணாம். ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வேறு ஏதாவது நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.